Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்கள், பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, ஒருத்தர் கேட்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு பயனளிப்பதாக இருக்கும். ஆங்கிலத்தில் பொதுவாக நம்ம கிளமீடியா அப்படிம்போம், அதாவது பாலியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வு யோகத்தில்? இப்போ நம்ம பொதுவாக நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா பிரம்மச்சரியம், இல்வாழ்வான், வனப்பிரசவம், சன்னியாசம், 4 கேட்டகரி. இந்த பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது திருமணத்திற்கு முன்பாக நமது உடலையும் உள்ளத்தையும் உறுதி செய்து இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலை, உயிர் சக்தியை திடமாக வைத்துக் கொள்ளுதல். அதற்கப்புறம் இல்வாழ்வான், அந்த இல்வாழ்க்கையில் ஈடுபட்டு நல்ல புத்திரர்களை உலகுக்கு ஈன்றெடுத்து அதற்கப்புறம் அந்த புத்திரர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் வானப்பிரசவம், அப்புறம் லாஸ்டில் சன்னியாசி அப்படின்னு 4 கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய நபர்களுக்கு, குறிப்பாக மாணவ செல்வங்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லோருக்குமே இந்த பாலியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடலில் உயிர் சக்தி கரெக்டாக வச்சுக்கிடக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு இருக்காது. சில நபர்களுக்கு அந்த சிறுநீரகம் கழிக்கும் பொழுதே அவர்களுக்கு புரதச்சத்து வெளியே போகக்கூடிய நிலை ஏற்படும். அந்த மாதிரி நிலையே இருக்கக்கூடாது. சில நபர்களுக்கு இந்த பாலியல் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த உடலை தாண்டி நம்ம உணர்வு விரிந்து செல்லணும். அப்போ தான் நமது வாழ்க்கை வளமாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அப்போ அந்த ஒரு மன இறுக்கம் அதில் வந்துடக்கூடாது. அது வராமல் வாழ்வதற்குரிய பயிற்சிகளையும் பார்க்க போகிறோம். அப்போ உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அதே மாதிரி பிறப்புறுப்புகளில் நிறைய நபர்களுக்கு புண்கள் வருதல், அரிப்புகள் ஏற்படுதல், அந்த மாதிரி நிலை இருக்கும், அதுவும் வரக்கூடாது. அப்போ நம்ம உடல் ஆரோக்கியம் எதை சார்ந்தது அப்படின்னா நமக்குள் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலை சார்ந்தது. இந்த உயிர் ஆற்றலை நாம் நன்றாக ஓஜஸாக மாற்றணும். அப்போ அந்த உயிர் ஆற்றல் உடம்புக்குள்ளே நன்றாக சிறப்பாக எல்லா செல்களுக்கும் பிராண சக்தின்னு சொல்கிற பாருங்க, அது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் சக்தி, உயிர் ஆற்றல் தான். அந்த உயிர் ஆற்றலை நன்றாக வைத்து கொண்டால்தான் வாழ்க்கை வளமாக இருக்கும், புத்திர பாக்கியமும் கிடைக்கும். அப்போ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திருமணமானதுக்கப்புறம் அவர்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்கணும் அப்படின்னா அவர்களுடைய உடலில் உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே திடமாக இயங்கணும். அப்போ நம்ம பாலியல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு முழுமையான தீர்வு. ஒரு ஆண் அப்படின்னா ஆண்மைத்தன்மை உடையவனாக இருக்கணும். அதே மாதிரி பெண்களும் நல்ல ஒரு மலட்டுத்தன்மை இல்லாமல் இருக்கணும். இந்த இரண்டையும் கொடுக்கக்கூடியது மனதை சாந்தமாக வைத்துக் கொள்ளக்கூடியது, உடல் உள்ளுறுப்புகளில், குறிப்பாக பாலியல் உறுப்புகளில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வு யோகக்கலையில் இருக்கின்றது. ஸோ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகளையும் இந்த ஆசனங்களையும் காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உடல் திடமாக இருக்கும், மனம் திடமாக இருக்கும், பாலியல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பைரவ முத்திரை சுகாசனத்தில். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இடது கை கீழே வலது கை மேலே, இந்த ரெண்டு பெருவிரலும் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக இருக்கட்டும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்களும் நல்ல பிராண சக்தியை பெற்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஒவ்வொரு செல்லுக்கும் நல்ல உயிராற்றல், உயிர் சக்தி, பிராண ஆற்றல் இந்த முத்திரையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆதி முத்திரை. கடவுள் உள்ள வச்சுக்கோங்க. 4 வரலையும் அடிச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு ஒவ்வொரு செல்லுக்கும் உயிராற்றல், பிராணசக்தி நன்றாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்லுக்கும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல பெருவிரல்னால முதல் பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நமது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். உள்ளம் முழுக்க நல்ல பாசிட்டிவ் வேவ்ஸ், நேர்முகமான எண்ணங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சிமோத ஆசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. பொறுமையாக திரும்பி அமர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். முதல்ல 2 கால் நீட்டிக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ 2 கையும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. முதல்ல கால் பெருவிரல தொட பாருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கால் பெருவிரல தொட பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. இப்போ முடிந்த அளவு எவ்வளோ கீழே குனிய முடியுமோ அவ்வளோ குனிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. முடிந்த அளவு மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை முடிந்த அளவு எவ்வளோ தூரம் கீழே குனிய முடியுமோ அவ்வளோ தூரம் மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இந்த ஃபைனல் ஸ்டேஜ் தொடர்ந்து பயிற்சி பண்ணும்போது வரும். அவசரப்படாமல் நிதானமாக பண்ணுங்கள். ஒரு 6 மாதம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அந்த முழுமையான நிலை வரும். இப்போ அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து இப்போ அர்த்த பத்மாசனத்தில் பைரவ முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரலை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு செல்களிலும் நல்ல பிராணசக்தி சிறப்பாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரல மடிச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். உங்களது உணர்வு இந்த ஆதி முதிரையின் மூலமாக எனது உடலில் உயிராற்றல் ஒவ்வொரு செல்களிலும் சிறப்பாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 வரலும் குவித்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. நமது உடலில் இருக்கக்கூடிய உயிர் சக்தி உடல் முழுக்க நன்றாக ஒவ்வொரு செல்களிலும் நன்றாக பரவி கொண்டிருக்கின்றது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். நல்ல பாசிட்டிவ் தாட் நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். நேயர்களே, இந்த பயிற்சிகளை அழகாக தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு வேண்டாம். உலர்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம், முருங்கைக்கீரை உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். 15 நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப இலை கொழுந்து கொஞ்சம் பறித்து ஒரு 5-6 இலைகள் மென்று சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கருவேப்பிலை உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் அந்த சின்முத்திரையில் உடல் ஆடாமல் அசையாமல் ஒரு 10 நிமிடம் மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நிச்சயமாக சிறப்பாக நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தோடு வளமாக நலமாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.